சென்னையில் இயேசுவின் சீடர் தோமா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட ஏ ஐ சி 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 சார்பில் கோரிக்கை கூட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் லெங்ஸ் கார்டன் சாலையில் இயேசுவின் சீடர் தோமா அவர்களுக்கு தமிழக அரசு சென்னையில் மணிமண்டபம் கட்டித்தர வலியுறுத்தி அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் கோரிக்கை கூட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் கோரிக்கை கூட்டத்தில் கிறிஸ்தவ பெருமக்களின் நலனுக்காக தொடர்ந்து போராடி வரும் ஏ ஐ சி சி சியின் தலைவர் டாக்டர் மோகன்தாஸ், தமிழ்நாடு கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசகர்கள் பணியாளர் நல வாரிய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜிலா சத்யானந்த் மற்றும் முப்பத்தெட்டு மாவட்ட பேராயர்கள், ஏ ஐ சி சி சியின் மாநில மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் பணியாளர் நல வாரியத்தின் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜிலா சத்யானந்த் மற்றும் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் கூறும்போது, தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் கிறிஸ்தவ மக்களுக்கு அனைத்து தாலுகாக்களிலும் கல்லறை தோட்டம் அமைத்து தர வேண்டும் என ஏ ஐ சி சி சியின் சார்பில் கோரிக்கை வைத்தோம். தமிழக முதல்வர் உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளார். அதேபோல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள தேவாலயங்களுக்கு புனரமைப்பு செய்ய இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட தொகையினை வழங்குவது என முதலமைச்சர் அறிவித்திருப்பது மகிழ்ச்சிக்குரியதாகும். அதேபோல் ஒரு சில தேவாலயங்களில் பிரார்த்தனை செய்ய தடையாக உள்ளது. அதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு கிறிஸ்தவ தேவாலயங்களின் பணிபுரியும் உபதேசியர்கள் பணியாளர்கள் நல வாரிய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயலா சத்யானந்த் அவர்களிடம் கோரிக்கை மனுவினை டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் வழங்கினார். மேலும் இந்த மாபெரும் கோரிக்கை கூட்டத்தில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்து பேராயர்கள், மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் என நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மற்றும் சபை பெரியோர்களுக்கான மாநாடு இன்று நம்முடைய எக்மோர் பகுதியிலே ஒரு கவன ஈர்ப்பாகவும் அது இன்று ஒரு நாள் அது நடத்தப்படுகிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்களுக்கான நலவாரியம் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக பல மாவட்டங்களில் கல்லறை தோட்டங்கள், புதிய ஆலயங்களுக்கான என்ஓசி, அதற்கும் ஒரு வழிகாட்டு நெறிமுறையும் கொடுத்து அதை அந்த பணிகளையும், அதே போல் பணியாளர்களுக்கான ஒரு விபத்து காப்பீடு மற்றும் அவர்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி ஏற்படுகின்ற வகையிலே அந்த அன்ஆர்கனைஸ்ட் செக்டாரில் பணிபுரிகிற அந்த பணியாளர்களுக்கான ஒரு விடியலையும் வெளிச்சத்தையும் தந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் தெரி தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது, இன்று பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பரிசுத்த தோமாவின் திருநாள். ஆகவே நாம் அனைவருக்கும் தெரிந்தது போல இங்கே சென்னையிலே செயின்ட் மா மவுண்ட், நம்முடைய லிட்டில் மவுண்ட் என்று அழைக்கப்படுகின்ற சின்ன மலையிலும், அதன் பின்னர் தோமா அவர்கள் இரத்த சாட்சியாக மரித்த அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் இரண்டிலும் நாம் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் கட்டப்பட்டு பரிசுத்த தோமாவிற்கு நாம் தினம்தோறும் அங்கே ஆலயம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் தோமா அவர்கள் நம்முடைய நாட்டிற்கு வந்து முதல் முறையாக அவர் கால் பதித்த இடமான இந்த சென்னை மாநகரில் அவருக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அனைத்து திருச்சபைகளின் கோரிக்கையை இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக என்னிடம் அவர்கள் வழங்கினார்கள். அதையும் மற்றும் நம்முடைய திருச்சபைகளின் பல்வேறு விஷயங்களையும் குறித்து நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் அனைவரும் இணைந்து, பிரதம பேராயர் மற்றும் எங்களுடைய வாரியம் இணைந்து அவர்களோடு இணைந்து இந்த கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வைக்க இருக்கிறோம். அவர்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அனைத்து திருச்சபைகளுக்கும் கல்லறை தோட்டம் ஆக இருந்தாலும் சரி, புதிய ஆலயத்திற்கு வழிகாட்டு முறையும், அதே போல் தொன்மையான ஆலயங்களுக்கு நிதி இதுவரை யாருமே செய்ததில்லை. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஒவ்வொரு ஆண்டும் அதற்கென்று பத்து கோடி ரூபாயை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக பல்வேறு ஆலயங்கள், தேவாலயங்கள் இன்று புனரமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த சிறப்பான சிறுபான்மையினர் மீது அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த பற்றுறுதியும், அதே போல் அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த பாசமும் தான். ஆகவே இதன் மூலமாக பல்வேறு இன்று பத்து லட்சம் இருபது லட்சம் என்று புனரமைப்பு மற்றும் பழுதுபார்த்தல் நிதி பத்து ஆண்டுகள் ஆன ஆலயங்கள், இருபது ஆண்டுகள் ஆன ஆலயங்களுக்கெல்லாம் புனரமைப்பு மற்றும் பழுதுபார்த்தல் நிதியாக இருபது குறைந்தபட்சம் இருபது லட்சம் அதை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பல்வேறு ஆலயங்கள் இன்று புனரமைக்கப்பட்டிருக்கிறது, புத்துயிர் பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த வாரியத்தின் சார்பிலும் இந்த திருச்ச அனைத்து திருச்சபைகளின் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேடம், வீட்டின் மாடிகளில் ஜெபக்கூடங்கள் அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட இருக்கிறதா?
ஆமா,
இல்ல என்ன மாதிரி?
அது வந்து சமீபத்துல ஒரு கோர்ட் ஆர்டர், அது பர்டிகுலர் ஒரு சபைக்கு தான் அது பொருந்தும். அந்த கோர்ட் ஆர்டர்ல அந்த கீழே இருக்கிற வீடும் மாடியில் ஒரு ஒரு சபையும் நடத்தி கொண்டிருந்தால் அதுக்கு அனுமதி, அதில் போய் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் அதையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஸ்டாண்டிங் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எல்லா ஆலயங்களுக்கும் புதிய ஆலயங்களுக்கும் அவர்கள் ஒரு வழிகாட்டு நெறிமுறை செய்திருக்கிறார்கள், அதை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதையும் இந்த வீட்டின் மாடியில் அல்லது ஜபக்கூடுகை நடத்துகிறவர்களுக்கும் அந்த வழிகாட்டு நெறிமுறையில் இந்த சரத்தும் சேர்க்கப்படும் என்பதை நாங்கள் முதலமைச்சரிடம் கோரிக்கையாக வைக்க இருக்கிறோம்.
All India
ஆமா, டூ சி டூ சி மின்சாரம் அவர்களுக்கு அந்த வழிபாட்டு தலங்களுக்கான டூ சி என்ற அந்த மின்சாரத்தில் மின்சார கட்டணத்தில் குறைப்பு, அதுவும் நம்முடைய நமக்கு வழிபாட்டு தலங்களுக்கு அந்த கட்டண குறைப்பு இருக்கிறது. அதுக்கு என்னன்னா அந்த சர்ச்சுன்னு இருக்கணும். அந்த பேர் வந்து சர்ச், எந்த சர்ச்சு பேர்ல இருக்குதோ அந்த சபை கட்டப்பட்டிருப்பது ஆலயத்தின் பேரில் இருக்கணும். ஆலயத்தின் பேரில் இருக்கிற அந்த சர்ச்சுகளுக்கு கண்டிப்பாக அந்த டூ சி அந்த எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ நடைமுறையில் அது இருக்கிறது, அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
All India Christian Church Council இன்றைக்கு தமிழகத்திலிருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து அனைத்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள். வந்து தமிழக முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த கோரிக்கை நம்முடைய சேர்மன் அம்மா அவர்களிடத்தில் கொடுத்திருக்கிறோம். கிறிஸ்துவ உபதேச நல வாரிய சேர்மன் அம்மா இடத்துல நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர் ஆகிய அவர்களை விரைவில் சந்திப்போம். முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களும் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு நன்றியை தெரிவிக்கும். ஏன் நன்றியை தெரிவிக்கிறோம் என்றால், இன்னைக்கு பதினாறு மாவட்ட கல்லறை தோட்டம் கொடுத்துட்டாங்க. பல கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கோரிக்கை மட்டும்தான் இருக்கு. அந்த கோரிக்கையும் இன்றைக்கு அருமையான சேர்மன் அம்மா இடத்துல கொடுத்திருக்கிறோம். முதலமைச்சரை கவனத்திற்கு கொண்டு போயிருக்குது. பதில் கிடைத்துவிடும். Thank you, thank you.